The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
தமிழகத்தையே உலுக்கியிருக்கு ஜெயக்குமாருடைய மரணம். அரசியல் காரணமா, தனிப்பட்ட பகையா, தற்கொலையா, என்ன விஷயம் ஆக்சுவலா?
இது எந்த ஒரு முன்முடிவுக்கும் வந்துடாதீங்கிறது தான் எங்களோட கோரிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்குது. அது சென்சேஷனலுக்கான நம்ம பேசலாமே தவிர ரியாலிட்டி வந்து போலீஸ் என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே தெரிய வரும். குறிப்பாக தலைவர் வந்து அதை தற்கொலைங்கிறத நம்பவே இல்லை. ஏன்னா
அவர் வந்து கடிதத்தை வந்து போலீஸ்ட்ட ஒப்படைச்சதா வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா கடிதம் கிடைச்சுமே வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பேசப்படுது.
எழுதியிருக்கிறார் தவிர அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி அவங்க மருமகனுக்குமே அந்த லெட்டர் போய் சேரலன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எங்கள் மாநில தலைவரே வந்து எஸ்பிட்ட தனிப்பட்ட முறையில் என்ன சொன்னார்னா, நான் உங்களை ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன், இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன். எனக்கு வந்து யார் பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சாகணும், அதுக்கான ப்ரெஷர் மட்டும் தான் நாங்கள் கொடுப்போமே தவிர வேறு எந்த சக்தி வந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் உங்கள் பேக்கப்பில் நிற்கிறேங்கிறத அவர் சொல்லி தான் தனிப்படையே போட்டாங்க. ஆக்சுவலாக
இது ஃபர்ஸ்ட் 2 நாள் வந்து தற்கொலையா இருக்கலாங்கிற மாதிரி தான் சந்தேகப்பட்டது. இப்போ டக்குன்னு அது மரணம் அப்படிங்க, இது கொலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன எது முரணா இருக்கே கேட்குறதுக்கே.
கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த இதுதான் வந்து போலீஸ் இது கொடுத்தாங்க, கழுத்து நெரிக்கப்பட்டிருக்குது, கையில் வந்து அந்த கட்டுக்கம்பியால் கட்டினதுக்கான தடயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு தடயங்கள் தான் மெயினாக வந்து அதை கொலையாக கொண்டு போனதுக்கான ஒரு ரீசன்.
Congress ல இருக்கிற உட்கட்சி பூசல் தான் ஜெயக்குமாருடைய மரணத்துக்கு காரணம் அப்படிங்கிறாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, உட்கட்சியே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஜெயக்குமாருக்கும் ரூபி மனோகரனுக்குமே வந்து களத்துல ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பார்வைகள் வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டே வருது. அது
ரூபி மனோகரன் அவர் வந்து சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். அவருக்கு வந்து திருநெல்வேலியில் சீட்டு கிடைக்குது. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கலில் உள்ளவங்க கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருப்பாங்க. இது யூஸ்வலாக நடக்கிறது. ஆனால் அந்த அதிருப்திக்கான கொலை நடந்துருமா அப்படிங்கிறது வந்து
இது என்ன மோட்டிவ்க்காக நடந்திருக்கலாம் அல்லது யார் இதுக்கு பின்னாடி இருக்கலாம் அப்படின்னு அவங்க குடும்பத்தினர்களோ யாரோ எதுவும்
இல்லை. எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது வந்து 2 நாள் சிசிடிவி ஆஃப் ஆகிருக்குது, வீட்டில் இருந்த சிசிடிவி ஆஃப் ஆகிருக்குது. ஒரு 2 நாளுக்கு வந்து என் வீடை சுற்றி ஆட்கள் வந்து நோட்டம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அது யாருன்னு போய் பார்க்கறதுக்குள்ளாட்டி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. பாடி எரியுதுன்னு சொன்னோம்னா அந்த ஸ்மெல்லு நமக்கு, அதுவும் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்க போகும்போது ஃபுல்லாக பரவும்.
தெரியும்.
அப்போ இதெல்லாம் யாருமே நோட் பண்ணாமல் இருந்துட்டாங்களாங்கிறது நம்மளுக்கு ஒரு கொஷினாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ஆட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சியுடைய நிர்வாகி ஒருத்தரே வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மற்றவங்களுக்கு எப்படி போய் இருக்கும், அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின்லாம் வந்து வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அதாவது
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தையே உலுக்கியிருக்கு ஜெயக்குமாருடைய மரணம்.
அரசியல் காரணமாக தனிப்பட்ட பகையா, தற்கொலையா, என்ன விஷயம் ஆக்சுவலாக?
இல்லை, அதுதான் எங்களுடைய மாநில தலைவரும் சரி, எங்களுடைய தலைமையத்திலும் சரி, இது எந்த ஒரு முன்முடிவுக்கும் வந்துடாதீங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இப்போ வந்து ஒரு 4-5 நாளில் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக்கில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து அப்டேட்ஸ் விட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கூட அதோடைய டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எடுக்கும் பட்சத்தில் அதை வந்து ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வர்றது போலீஸ் கொண்டு வரட்டும், நம்ம கொண்டு வந்துட வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது, எங்களுடைய மாநில தலைவருடைய கோரிக்கையாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் மீடியாவில் பேசுகிற மாதிரி இது பொலிட்டிக்கல் மேட்டரா இல்லை சென்சேஷனலுக்கான நம்ம பேசலாமே தவிர, ரியாலிட்டி வந்து போலீஸ் என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே தெரிய வருங்கிறது தான் உண்மை.
ஸோ காவல்துறை ரிப்போர்ட் பண்ணுற வரையும் நம்ம பொறுத்திருந்தாகணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறது தான் எங்கள் மாநில தலைவருடைய கோரிக்கையும் அதுதான் ஆக்சுவலாக.
இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கட்சி ஆட்கள்கிட்டயோ, கட்சி தலைவர்கள்ட்டையோ அல்லது கட்சி தலைமைட்டையோ இதை பற்றி ஏதாவது அவர் பேசியிருந்தாரா?
இல்லை, பேசலை. அதுதான் நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா என்ன நினைக்கிறோம்டா, எங்களுடைய மாநில தலைவர், குறிப்பாக தற்போதைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் வந்து ஈஸி அக்சசபிள், யார் வேணாலும் அவரை காண்டாக்ட் பண்ணலாம். அதாவது நான் சொல்கிறது மாவட்ட லெவலில் இல்லை, நீங்கள் கீழே ஒன்றியம் எல்லா இடத்துல இருந்துமே அவர் நம்பரை கொடுத்து வச்சிருப்பார், பர்சனல் நம்பரே கொடுத்து வச்சிருப்பார்.
கட்சி நிர்வாகிகள் யாராக இருந்தாலும்
யார் வேணாலும் டேரெக்டாக அடிங்கன்னு சொல்லுவாப்புல. அந்தளவுக்கு ஓப்பன் ஃப்ரண்ட்லேயே இருக்கக்கூடிய ஆள்கிட்ட இது மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்குதுங்கிறத வந்து jayakumar கொஞ்சம் முன்னாடி நம்மளுக்கு இன்டிமேட் பண்ணியிருந்தாருந்தா தலைவரே அதுக்கான சொல்யூஷன்ஸை ரெடி பண்ணியிருப்பார். அவருக்கு வந்து ஒருவேளை ரொம்ப ஓவராக இருக்குண்டா எஸ்பிட்ட அவரே பேசி அவருக்கு வந்து பிஎஸ்ஓ வாங்கி கொடுத்துருப்பாரு, அல்லது வந்து அது என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து ஷார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும். அவர் ஒரு கம்யூனிகேஷன் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் மட்டும் அவர் உயிரோடு இருந்திருப்பாருங்கிறது தான் நம்மளுடைய வருத்தமான விஷயம்.
அந்த லோக்கல்ல இருந்து கூட வந்து இவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் கூட எதுவுமே கட்சிக்கு வரலையா?
நமக்கு எதுவுமே வரல, மாநில தலைமைக்கும் வரல. அந்த எங்களுக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, அவர் மிஸ் ஆகுறாரு. மிஸ் ஆனால் அடுத்த நாள் வந்து அவங்க ஃபேமிலியிலேருந்து தலைவருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஒரு நாளாச்சு ஆளை காணோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எஸ்பிகிட்ட கேட்குறாப்புல, சார் நாங்கள் வந்து மேன் மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் பண்ணி நாங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார், நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபாலோ அப்பில் வந்து அந்த லெட்டர் கிடைக்கிது. ஃபஸ்ட்டு எஸ்பிக்கு எழுதுனதாக சொல்லப்பட்ட லெட்ரு வந்து அவருடைய ஆஃபீஸ்லேருந்து எடுக்கிறாங்க, எஸ்பி டீமே எடுக்கிறாங்க. எடுத்த உடனே இந்த கேஸ் சீரியஸ் ஆகுது. ஸோ அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சீரியஸ் சொன்னால் இந்த தகவல் வந்தோடனே டெய்லி அப்டேட்ஸ் வந்து தலைவர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாரு. குறிப்பாக இந்த பாடி கண்டுபிடிக்கிறதுக்கு அன்னைக்கு கண்டுபிடிச்ச அன்னைக்குன்னு காலையில் 7 மணிக்கு எஸ்பிக்கு பேசியிருக்காரு தலைவர். பேசி இது என்ன அப்டேட்னு சொன்னோன்னே, இன்னைக்கு 12 மணிக்குள்ளே என்ன அப்டேட்னு உங்களுக்கு வந்து ஃபைனல் ரிப்போர்ட் கொடுக்குறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. 11 மணிக்கு எங்கள் கட்சியினுடைய ஆஃபீஸில் சத்தியமூர்த்தி பவனில் வந்து மாற்று கட்சியினர் இணையக்கூடிய விழா ஒன்று நடத்துகிறதா திட்டமிட்டிருந்தோம். அப்போ தான் 11 மணிக்கு எங்களுக்கு வந்து எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. இது மாதிரி வந்து பாடியை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், ஆளை வந்து எரிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க அப்போ போலீஸுமே அப்போ கன்க்ளூஷன் வரல, இது தற்கொலையா கொலையாங்கிற கன்க்ளூஷன் வரல. பாடி எடுத்திருக்கோம் ஒரு பாடியாக, அதை வந்து நம்ம வந்து விசாரணை நடத்தி தான் நாங்கள் முடிவு பண்ண சொன்னோடனே எங்களுக்கு அதிர்ச்சி.
விசாரணை நடத்தணும்.
அதை குறிப்பாக தலைவர் வந்து அதை தற்கொலைங்கிறத நம்பவே இல்லை. ஏன்னா jayakumar தன்சிங்கோடைய ஆன்மீக பாதைன்னு ஒன்று இருக்குது. jayakumar தன்சிங் ரொம்ப க்ளோஸ் டு மாநில தலைவர், இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவரும் சரி. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ராகுல்ஜி திருநெல்வேலிக்கான தேர்தல் பரப்புரைக்கு வரப்போகும்போது முழு வேலையுமே jayakumar தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து ரொம்ப க்ளோஸான ஆள். அவருடைய ஆன்மீக இதுவும் தெரியும். யார்ட்டையுமே தற்கொலை பண்ணுவது வந்து பாவம்னு கூட jayakumar தன்சிங் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து கண்டிப்பாக தற்கொலை பண்ணியிருக்க மாட்டாருங்கிறது தலைவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. இருந்தாலும் எனக்கு அப்படி தோணுது, இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து விசாரணை பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அடுத்த நாளே சொல்லிட்டாங்க, இது கொலை தான், தற்கொலையில் கொலை தான் சொல்லிட்டாங்க. எங்கள் தலைவர் எதை யோசிச்சாரோ அது கரெக்டாக நடந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அதோட டிஎன்ஏ டெஸ்ட்டு, பையனுக்கு என்ன டிஎன்ஏ டெஸ்ட், பாடி உண்மையிலேயே jayakumar தானாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த லெட்டரை வந்து ஃபாரன்சிக் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அதை அவர் தான் எழுதியிருக்கிறாங்க, அது ஃபாரன்சிக் அனுப்பிச்சிருக்காங்க. யார் யார் அவர் அந்த லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கார் இல்லையா, ஒரு 7 பேர் ஃபஸ்ட்டு லெட்டரில் வந்துச்சு, அடுத்த லெட்டரில் ஒரு 10 பேர்கிட்ட வந்துச்சு. இவங்க இல்லாமல் அவங்க ஃபேமிலி சர்க்கிள், அவர் க்ளோஸ் ஆன சர்க்கிள் எல்லாத்துக்குமே சம்மன் அனுப்பிச்சு போலீஸ் விசாரணை ரெண்டாவது நாளாக விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் கூட விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க சகோதரர்கிட்ட, அவங்க பையன்கிட்ட, அவங்க தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாத்துலேயுமே விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் KVThangaBalu அவர்களும் எங்களுடைய மாநில பொருளாளர் ரூபி மனோகரனும் போய் அங்கே ஆஜராகிட்டு வந்து அவங்களோட விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக
இந்த அவருடைய மரண வாக்குமூலம் எழுதின கடிதத்தினை பற்றின ஒரு பெரிய குழப்பம் நிலவுது. அவர் வந்து கடிதத்தை வந்து போலீஸ்ட்ட ஒப்படைச்சதா வந்து குறிப்பிடுறாங்க. ஆனால் கடிதம் கிடைச்சுமே வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பேசப்படுது. ஆனால் கடிதமே வந்து எங்களுக்கு சேரல அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. இதுதான் உண்மை?
எஸ்பியோட ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம எடுத்துக்கிற முடியும். எஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு மேன் மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸ் ஃபைல் பண்ண உடனே நாங்கள் முதல்ல போயிட்டு அவங்களோட ஆஃபீஸில் எல்லாமே சர்ச் பண்ணுறோம். அப்போ ஆஃபீஸில் நான் சர்ச் பண்ண போகும்போது jayakumarோட பிஏவும் கூட, ஏன்னா ஒரு ஆள் கூட வச்சு தானே சர்ச் பண்ணுவாங்க, அதனால் கூட வச்சுக்கிட்டு சர்ச் பண்ண போகும்போது அந்த லெட்டரை நாங்கள் வந்து கேப்சர் பண்ணுறோமே தவிர அதுக்கு முன்னாடி அவர் எஸ்பி ஆஃபீஸ்க்கு எந்த லெட்டரும் அனுப்பலை, எழுதியிருக்கிறார் தவிர அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி தான். அதேமாதிரி அவங்க மருமகனுக்குமே அந்த லெட்டர் போய் சேரலன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் ரெண்டாவது லெட்டர் மருமகனுக்கு எழுதியிருந்தாப்புல, அதுவுமே அங்கே அவருக்கு போய் சேரலன்னு, அதுவுமே அவரோட ஆஃபீஸ்லேருந்து தான் எடுத்ததுக்காக ஒரு தகவல் வெளியில் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து எஸ்பியோட ஸ்டேட்மெண்ட் படி நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த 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 லெட்டர் வந்து போய் சேரல போலீஸ்க்கு. ஒருவேளை சேர்ந்துருந்தா அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்கலாம்ங்கிறது தான் நம்மளுடைய.
சம்பவம் நடந்து 5 நாட்கள் கிட்ட ஆயிடுச்சு. இந்த விசாரணை எந்த வேகத்துல போகுதுன்னு நினைக்கிறீங்க?
நல்லா போயிட்டு இருக்குது. ஏன்னா நீங்கள் தமிழகத்தில் இதற்கு முன்னாடி நடந்த பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் எடுத்து பார்த்துக்கோங்க, நிறைய மர்டர்ஸ் நடந்திருக்குது. பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் மர்டர்ஸ் எடுத்துக்கோங்க, ராமஜெயம் இவங்கெல்லாம் இருக்காங்க. ராமஜெயம்லாம் எதுக்காண்டி மர்டர் ஆனாலும் இது வரைக்குமே தெரில, யார் மர்டர் பண்ணாங்கன்னு தெரில. ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கெல்லாம் ஒரு 4-5 பேரை பிடிச்சாங்களே தவிர என்ன ரியல் ரீசனுங்கிறது இது வரைக்குமே யாருக்குமே தெரியல. ஒரு சில பொலிட்டிக்கலுங்கிறாங்க, ஒருத்தவங்க பர்சனலுங்கிறாங்க, பட் ரியல் ரீசன் யாருக்குமே தெரியல. ஆனால் இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. முதல் நாள் பாடியை ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க, அடுத்த நாள் வந்து
இல்லை, எந்த அடிப்படையில் அது சொல்கிறீங்கன்னு கேட்கணும்.
அதுதான் முதல் நாள் பாடியை ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க, அடுத்த நாள் கொலைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. முதல்ல அந்த கொலை எப்படி நடந்திருக்குங்கிறதுக்கு வந்து ஒரு போலீஸ் தரப்புலேருந்து ஒரு இது கொடுப்பாங்க, ஒரு டெமோ மாதிரி காமிப்பாங்க. அது மாதிரி கழுத்தில் அடிபட்டிருக்குது, கையில் அடிபட்டிருக்கு, கையை பின்னாடி கட்டியிருக்காங்க, பின்னாடி அந்த இரும்பு அந்த கட்டுக்கம்பியால் கட்டியிருக்காங்க, இப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அவங்களுக்கு நமக்கு கொடுக்குறாங்க. அதை மட்டும் டெய்லி அப்டேட்ஸ் வந்து அவங்க வந்து எங்களுக்கும் அனுப்புகிறாங்க, சிஎம்க்கு அனுப்புகிறாங்க. ப்ளஸ் வந்து எல்லாரும், அதாவது powerful person without powerful person இல்லை, யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாத்தையுமே விசாரித்து இதை கரெக்டான ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷனாக கொண்டு போகணுங்கிறதுல முனைப்பு காட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப வேகம், நீங்கள் டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு 3 நாள் அப்டேட்ஸ் அதை பற்றி வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் ரொம்ப கிளியராக போயிட்டுருக்குது, குழப்பமும் இல்லை விசாரணையில் எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை.
எந்த குழப்பமும் இல்லை விசாரணையில்.
எங்கள் மாநில தலைவரே வந்து எஸ்பிட்ட தனிப்பட்ட முறையில் என்ன சொன்னார்னா, நான் உங்களை ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன், இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன். எனக்கு வந்து யார் பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சாகணும், அதுக்கான ப்ரெஷர் மட்டும் தான் நாங்கள் கொடுப்போமே தவிர வேறு எந்த சக்தி வந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் உங்கள் பேக்கப்பில் நிற்கிறேங்கிறத அவர் சொல்லி தான் தனிப்படையே போட்டாங்க ஆக்சுவலாக எங்கள் மாநில தலைவர் சொல்லி. அதே மாதிரி மாநில தலைவர் பர்சனலாக சிஎம்க்கு பேசினாப்பில், இந்த கேஸை கொஞ்சம் ஸ்பெஷல் நோட் போட சொல்லுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஸ்பெஷல் நோட் போட்டு அனுப்பிச்சதுக்கப்புறம் KKSSR Ramachandran அமைச்சரையும் அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரையும் ரெண்டு பேரையுமே இதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே அந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகி கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அரசு தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் மிக வேகமாக இந்த விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. விசாரணை இப்போ ஒரு நோக்கம் திருப்தி, விரைவில் குற்றவாளிகளை பிடிக்கணுங்கிறதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக.
நான் எந்த முன்முடிவுக்கும் வரல. ஆக்சுவலாக சொல்ல போகிற கொஸ்டின் என்னென்னா, ஃபஸ்ட்டு 2 நாளில் வந்து தற்கொலையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் தான் வந்தது. ஏன்னா உடற்கூறு ஆய்வு அறிக்கையில் வந்து ரிப்போர்ட் படி பார்க்கும்போது, ஏன் அப்படின்னா பெட்ரோல் வந்து ஊற்றுனது இல்லை எதை ஊற்றுன என்ன ஊற்றுனாங்களோ அது வந்து ஃப்ரண்ட்டில் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் இருந்தது. அதே போல் உடல் மருத்துவ ரீதியாக சில விஷயங்களும் குறிப்பிட்டிருந்தாங்க, இந்த உடலில் இருக்கிற திரவம் பற்றினதெல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து தற்கொலையாக இருக்கலாங்கிற மாதிரி தான் சந்தேகப்பட்டது. இப்போ டக்குன்னு அது மரணம் அப்படிங்கிற இது கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன எது முரணாக இருக்கே கேட்குறதுக்கே.
இல்லை, இதில் என்ன பிரச்சனைன்னா பாடியோடைய பர்னிங் பர்சன்டேஜஸ்னு ஒன்று இருக்குது ஆக்சுவலாக. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ்க்கு மேலே போனால் நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து டைம் எடுக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் வெறும் எலும்பை மட்டுமே கடாவர்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக, வெறும் எலும்பை மட்டுமே வச்சு அந்த பாடி எப்படி இறந்து போனதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷனில் வந்து அந்த பாடி இருந்த டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ண போகும்போது ஒரு வேளை இது வந்து தற்கொலையாக இருக்கலாம்ங்கிறதான் சொன்னாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், எங்கள் தலைவர் வந்து அதை ஒத்துக்கல ஆக்சுவலாக. ஏன்னா அவர் வந்து அதற்கு முன்னாடிலாம் வந்து தற்கொலைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தவர் எப்படி தற்கொலை பண்ணிக்கிறாருன்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அதுக்கு மேலே பர்சனல் பிரச்சனை இருக்கான்னு தெரில. இருந்தாலும் நம்மளோட ஆத்ம திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் விசாரிங்க விசாரிங்கன்னு புஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்து உண்மையாலேயே கொலை பண்ண. ஏன்னா கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த இதுதான் வந்து போலீஸ் இது கொடுத்தாங்க. கழுத்து நெரிக்கப்பட்டிருக்குது. கையில் வந்து அந்த கட்டுக்கம்பியால் கட்டினதுக்கான தடயங்கள் இருக்குது ஆக்சுவலாக. இந்த 2 தடயங்கள் தான் மெயினாக வந்து அதை கொலையாக கொண்டு போனதுக்கான ஒரு ரீசன். நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டில் நம்மளுமே ஊற்றலாம். இது வந்து ஒரு ஹேஷியம் தானே தவிர ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் இப்போ எஃப்ஐஆர்னு போடுறோம்ல, ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்னு போட்டுறோம். அதில் வந்து எல்லாமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். ஸோ எஃப்ஐஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் விசாரணைக்கு போகும்போது தான் அதில் வந்து அடிஷ்னலான விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அது மாதிரி இது ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் தானே தவிர அடுத்தடுத்து போகும்போது தான் நம்மளுக்கு தெரிஞ்சு இது கொலை
இதில் முரண்படுறதுக்கு எதுவும் இல்லை.
நமக்கு எதுவுமே இல்லை ஆக்சுவலாக.
நிறைய பேர் இப்போ பேசுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, Congressல இருக்கிற உட்கட்சி பூசல் தான் jayakumarுடைய மரணத்துக்கு காரணம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, உட்கட்சியே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். உட்கட்சி பூசலே இல்லை அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். எல்லா கட்சியிலையுமே உட்கட்சி பூசல் இருக்கு. அது சில இடங்களில் வெளிப்படையாக தெரியும், சில இடங்களில் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் வந்து யார் அதை தலைமையில் இருக்கிறாங்களோ அந்த தலைமையை வந்து அதை எப்படி பார்க்குதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர் செல்வபெருந்தகையை பொறுத்த வரைக்கும் என் ஃபோட்டோவே போஸ்டரில் போடாதீங்க பாரு. அவருடைய டார்கெட் ஃபுல்லாக ராகுல்ஜியோட ஃபோட்டோ இருக்கட்டும், சோனியா காந்திஜியோட ஃபோட்டோ இருக்கட்டும், இவ்வளோ தான் அவருடைய. நீங்கள் வந்து இந்த அணி அந்த அணின்லாம் போய் நிற்கக்கூடாது. எல்லாருமே ராகுல்ஜிக்காண்டி ஒர்க் பண்ணுறோங்கிற அந்த மைண்ட் செட்டில் உள்ள நபர் ஆக்சுவலாக. அதனால் அவர்கிட்ட வந்து இந்த உட்கட்சி பூசல் வந்து நடக்காது ஆக்சுவலாக. பெரிய விஷயமா நீங்கள் என்ன வேணாலும் கிரவுண்ட் லெவலில் ஒரு சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து முறையாக மாநில தலைமைக்கு தெரியும் பட்சத்தில், தலைவர் கவனத்துக்கு கொண்டு வரும் பட்சத்தில் அதை கூப்பிட்டு நிவர்த்தி பண்ணுறக்கூடிய தலைவர் தான் இங்கே இருக்கிறாரு. ஸோ அதனால் கட்சியின் தொண்டர்களும் ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணுங்கிறதான் நம்மளோட இன்னொரு கோரிக்கையாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் மாநில தலைமையில் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது.
ஆனால் கடந்த சில வருடங்களாகவே வந்து jayakumarுக்கும் ரூபி மனோகரனுக்குமே வந்து களத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பார்வைகள் வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் நெல்லை கிழக்கு மாவட்டத்தில் இவருக்கு எதிராக, ரூபி மனோகரனுக்கு எதிராக jayakumarே வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு கடந்த முறையெல்லாம் 2022 நினைக்கிறேன். அந்த டைம் நிறைவேற்றினது. இதெல்லாம் வந்து ஒரு முன்பகை காரணமாக நடந்த மாதிரியுமே வந்து சித்தரிக்கப்படுதா இல்லை உண்மையா?
இல்லை இதுதான் இல்லை இதுதான் இல்லை. அதாவது ரூபி மனோகரன் அவர் வந்து சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். அவருக்கு வந்து திருநெல்வேலியில் சீட்டு கிடைக்குது. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கலில் உள்ளவங்க கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருப்பாங்க. இது யூஸ்வலாக நடக்கிறது. ஆனால் அந்த அதிருப்திக்காண்டி கொலை நடந்துருமா அப்படிங்கிறது வந்து தப்பான ஒரு, அப்படி நம்ம யோசிக்க முடியாது ஆக்சுவலாக. இன்னொன்று சொன்னோம்னா ரூபியை வந்து பர்சனலாக எங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. ரொம்ப சாஃப்டான டைப். நீங்கள் வந்து இன்னைக்கு சென்னை புறநகரங்களில் தாம்பரம், முடிச்சூர் இந்த ஏரியாக்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நிறைய ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோடைய இதில் வந்து ஒரு பிரச்சனை கூட ஆச்சு. இந்த OMRல வந்து லேண்ட் ஏதோ பிரச்சனை, இஷ்யூஸ், லீகல் இஷ்யூஸ் ஆச்சு. இது மாதிரி ஒரு 200 ப்ராஜெக்ட் போட்டிருப்பார் அவர். ஒரு ப்ராஜெக்டில் கூட இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸையே ரொம்ப தெளிவாக ரொம்ப நேர்மையாக பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். எக்ஸ் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர், அதுலேருந்து VRS வாங்கிட்டு வந்து தான் இந்த பிஸ்னஸ்குள்ளேயே வராரு ஆக்சுவலாக. அப்படி இருந்த மனுஷன் வந்து ஒரு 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 வாக்குவாதம், உங்களுக்கு எனக்கு ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்குதுங்கிறதுக்காண்டி உங்களை கொலை பண்ணிடுவாங்க அப்படிங்கிற போகிற மைண்ட் செட்டே கிடையாது. அவருக்கு இன்னொன்று என்னென்னா, இந்த இன்சிடென்ட் வரப்போகும்போது அவர் பவனில் தான் இருக்கார். அந்த இன்சிடென்ட் நியூஸ் வரப்போகும்போது பவனில் தான் இருக்கார். தலைவரும் அதுலேருந்து வெளியில் வர முடியல, அவரும் அதுலேருந்து வெளியில் வர முடியல. இருந்தாலும் தலைவர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு போயிருங்க, ஏன்னா உங்கள் பேர்லாம் இதில் இருக்கிறதுனால அது தப்பாக போயிடும்னு சொல்லிட்டு அவர் ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்பி போனார். ஆக்சுவலாக மிச்சவங்களாம் தான் பயந்துருப்பாங்க அந்த இடத்துல. இல்லது உண்மையில தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க. இவர் ஓடி ஒளியவும் இல்லை, பயப்படவும் இல்லை, போயிட்டு சம்மனுக்கு ஆஜராகிட்டு வந்தார். எல்லா விஷயங்களுமே தெளிவாக தான் பண்ணிட்டு வந்தார். காலம்தான் அதுக்கான பதில் சொல்லணும். இப்போ அந்த முடிவுக்கு நாங்கள் வரல, அது போலீஸ் கையில் இருக்குது. பட் எங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்ச வரைக்கும் ரூபி மனோகரன் அப்படிங்கிறவர் வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை அப்படிங்கிறத எங்களை
இப்போ ஒரு ரூபி மனோகரனுக்கும் ஜெயக்குமாருக்கும் ஒரு மனக்கசப்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து கொலை வரைக்குமா போகுமாங்கிறதுமே வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை, எதனால் இந்த சந்தேகம் வருது அப்படின்னா, அந்த மரண வாக்குமூலத்தில் இவர் பெயர் அடிபடுது, இவர் இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து திரும்ப திரும்ப சுட்டி காட்டப்படுது.
இல்லை. அதுதான் நீங்கள் லாஸ்ட்டு 2021 எலெக்ஷனில் ரூபி மனோகரன் வந்து நாங்குநேரி தொகுதியில் நிப்பாட்டுட்டாப்ல.
ம் ம்
நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும், மைனட்டான்னு போட்டாலே வந்துடும். அவருடைய அஃபிடவிட் எடுத்து போடுங்க. 92 கோடி ரூபா சொத்து காமிச்சிருக்காரு.
ம்
92 கோடி ரூபா சொத்து காமிச்சிருக்காரு. 70 லட்ச ரூபாயை கொடுக்கல் வாங்கல் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக இருக்க முடியுமா?
ம்
ஒரு செக்கில் கொடுத்துட்டு போயிடுவார். ஒருவேளை வாங்கியிருந்தாருன்னா, வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஒருவேளை வாங்கியிருந்தாருன்னா பெரிய விஷயம் காரணமாக இருக்குது.
பணம் ஒரு பெரிய விஷயமா இருந்தால் அது காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ யாருக்கு அது பெரிய விஷயமா இருந்துக்குன்னு சொன்னோம்னா, நான் இப்போ நமக்கு வந்து பணமே இல்லாத ஒரு ஆள் வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வாங்கினோம்னா திருப்பி கொடுக்குறது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து அதுக்கு வேறு ஏதாச்சும் அவன் வந்து தப்பான ஆளாக இருந்தால் வேறு ஏதாச்சும் யோசிப்பான். ஆக்சுவலாக இவருக்கு திருப்பி வாங்கியிருந்தாருன்னா திருப்பி கொடுக்குறதுக்கு அது அவருக்கு அவ்வளோ சோர்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. அப்போ எதுக்கு அவர் வந்து கொலை வரைக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்குது. அதே மாதிரி கேவி தங்கபாலு, தலைவர் கேவி தங்கபாலுவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே சோழிங்கநல்லூர் பக்கத்தில் அவருக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. சேலமில் அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அவருடைய பிஸ்னஸ் இதுன்னு சொல்லிட்டு நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இது. ஓப்பனாக அவங்க எல்லாருமே டிக்ளேர் பண்ண இதுதான். அப்படிப்பட்ட நபர் வந்து ஏன் 10 லட்ச ரூபா வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் வருது. இது எல்லாமே சந்தேகங்கள் எங்களுக்கு வருது. மிச்சவங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு ஸ்கூல் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டணும், அதில் 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா பாக்கி, அது திருப்பி கொடுக்கல, அது ஒரு பெண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வச்சுருக்காரு.
ஒரு கான்ட்ராக்ட்.
அது மாதிரி ஆனந்தராஜன் ஒருத்தர் வந்து எனக்கு ஏதோ காசு தரணும்னா, அவரும் ஆனந்தராஜன் வந்து எனக்கு 200 கோடி ரூபா சொத்து இருக்கிறதுக்கு நான் வந்து எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய.
ம் நான் ஏன் இது பண்ணணும்?
ஸோ இந்த மாதிரி அவர் மென்ஷன் பண்ண சில பேர், இவங்க தவிர்த்து சில பேர் எல்லாருமே அதை தான் திருப்பி சொல்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, நாங்கள் ஏன் திருப்பி அவங்க கொடுக்காம இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு இது வந்து பணத்துக்காக நடந்த கொலையாக எனக்கு இது தெரியலை, வேறு ஏதோ சம் மோட்டிவ்.
தெரியல. ம்
என்னோட பர்சனல் முடிவு ஆக்சுவலாக அதை நானும் முன் முடிவுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம் ம்
பர்சனலாக நான் சொல்கிறது வந்து இது பணத்துக்காக மட்டும் அல்லது வந்து பொலிட்டிக்கலி வந்து உங்களுக்கு எனக்கு மாற்று கருத்து இருக்குதுங்கிறதுக்காக மட்டுமே இது நடந்ததாக எனக்கு தோணலை இந்த விஷயம். இதில் ஏதோ பின்னாடி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு.
இது என்ன மோட்டிவ்க்காக நடந்திருக்கலாம் அல்லது யார் இதுக்கு பின்னாடி இருக்கலாம் அப்படின்னு அவங்க குடும்பத்தினர்களோ யாரோ எதுவும்
இல்லை, எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது வந்து 2 நாள் சிசிடிவி ஆஃப் ஆகிருக்குது, வீட்டில் இருந்த சிசிடிவி ஆஃப் ஆகிருக்குது. அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தார், அதாவது அவர் எழுதப்பட்ட சொன்னப்பட்ட லெட்டர்லையே ஒரு 2 நாளுக்கு வந்து என் வீடை சுற்றி ஆட்கள் வந்து நோட்டம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அது யாருன்னு போய் பார்க்கறதுக்குள்ளாட்டி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. நான் என்னமோ அங்கே ராபரிலாம் நடக்கும் போல இருக்கு, திருட வந்தவங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை எழுதி வச்சிருந்தார் அந்த இதில். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நடந்திருக்குது. வீட்டுக்கு பின்னாடி தான் பாடி எடுத்திருக்கிறாங்க, பாடி எரிஞ்ச நிலையில இருந்திருக்குது. நீங்கள் நார்மலாக ஒரு ஆளை கொண்டிருக்கோம்னு சொன்னோம்னா வாயை பொத்தி இது பண்ணி கொலை பண்ணிடலாம். பாடி எரியுதுன்னு சொன்னோம்னா அந்த ஸ்மெல்லே நமக்கு, அதுவும் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்க போகும்போது ஃபுல்லாக பரவும். அப்போ இதெல்லாம் யாருமே நோட் பண்ணாமல் இருந்துட்டாங்களாங்கிறது நம்மளுக்கு ஒரு கொஷினாக இருந்துக்கிட்டு இருக்குது. அல்லது நேற்று எங்களுடைய முன்னாள் மாநிலத்தில் கே அழகிரி அவர் வந்து முந்தானத்து பேச போகும்போது அவர் சொன்னார், எங்கேருந்தோ கொலை பண்ணிட்டு கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இது எல்லாருமே வந்து we are waiting for police.
இது மாதிரி congress கட்சி தலைமைக்கோ அல்லது congress உடைய வேற யாராவது நிர்வாகிகளுக்கோ வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா இதுக்கு பின்னாடி?
இல்லை, எங்களுக்கு தலைவருக்கு வந்து என்னென்ன தோணுச்சோ அதெல்லாம் எஸ்பிட்ட சொன்னார். இது மாதிரி அவர் காண போனதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து வேற எங்கேயாச்சும் லொக்கேட் ஆயிருக்கான்னு ஸோ சிசிடிவி பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த சிசிடிவி ஒன்று ஒரு கடையில் நிற்கிற மாதிரி ஒரு சிசிடிவி ஒன்று கூட ரிலீஸ் ஆனிச்சு. ஆக்சுவலாக 2 நாளைக்கு முன்னாடி எங்கேயாச்சும் லொக்கேட் ஆயிருக்காருன்னு பாருங்க, அடுத்து காண போனதுக்கப்புறம் எங்கேயாச்சும் லொக்கேட் இருக்கான்னு சொல்லிட்டு சிசிடிவி கார் இது ஃபாலோ பண்ணிட்டு அவருடைய கார்லாம் போகிறதும் இல்லை, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணார்.
ஸோ ஒரு congress தலைமை ரெக்வஸ்ட் பண்ணக்கப்புறம் தான் அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு.
அது இதெல்லாம் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் அவர் ஃபோன் நம்பர் கொடுத்து சிடிஆர் எடுங்க, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த டவர் லொக்கேஷனில் அது வந்து கனெக்ட் ஆகிருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி தான் தலைவர் அவருக்கு என்னென்னலாம் தோணிக்கிட்டு இருக்குதோ அது எல்லாமே வந்து நோட் போட்டு வந்து எஸ்பிக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அவங்க எஸ்பியும் அதை வந்து கன்சிடர் பண்ணி கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க நம்மளுக்கு.
இறுதியாக ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சியுடைய நிர்வாகி ஒருத்தரே வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மற்றவங்களுக்கு எப்படி போய் இருக்கும், அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின்லாம் வந்து வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு இன்சிடென்ட்னால ஒட்டுமொத்த ஸ்டேட்டையுமே ஸ்டேட்டோடைய லா அண்ட் ஆர்டருமே நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது ஆக்சுவலாக. ஆனால் ஒரு இன்சிடென்ட் நடந்துடுச்சு, அந்த இன்சிடென்ட்டில் இந்த அரசும் காவல்துறையும் எப்படி செயல்படுறாங்கங்கிறத வச்சு நம்ம சொல்லலாம். அப்படி அந்த இதை வச்சு சொல்லணும்னா இந்த கேஸில் வந்து அவங்க வந்து மிக வேகமாக, உண்மையை சொல்லணும்னா ரொம்ப திருப்திகரமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வெயிட்டிங் ஃபார் அவங்களுடைய ரிப்போர்ட், ஃபைனல் ரிப்போர்ட்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த ப்ரெஷரும் இல்லாமல் எங்களுடைய மாநில தலைவரோட கோரிக்கையுமே அரசுக்கும், அதாவது முதல்வர்கிட்டையும் அரசுக்கும் காவல்துறைக்குமே வந்து அவர் கோரிக்கை வச்சது வந்து இப்போ கொண்டு போகிற மாதிரியே எந்த ப்ரெஷரைஸும் இல்லாமல் கொண்டு போய் கரெக்டான ஆட்களை பிடிச்சி எங்கள் முன்னாடி நிப்பாட்டுங்க, இவங்க தான் சொல்லிட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க சொல்லிட்டுங்கிறது தான் எங்கள் மாநில தலைவரோட கோரிக்கையாக இருக்குது ஆக்சுவலாக.
கண்டிப்பாக சார், ஊடகங்களுமே கூட வந்து இந்த ரிப்போர்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கோம். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசணும், தொடர்ந்து பேசுவோம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.